Support. Just subscribe to join our channel. Ding ding டும் டாங் டாங். இப்போ இன்னொரு வேலை இருக்குது, இன்னும் புதிய சேனல் ஒன்று இருக்குது, அதையும் ப்ரொமோட் பண்ணணும். அதுக்கு என்ன செய்யணும்? ரைட், ஹிராக்குள்ளே போயிட்டு லைவுக்குள்ளே போகணும். அப்பா 16 காபாங்க,
ம்.
3 நிமிஷம் தான் கிடக்குண்ணே.
வர மாட்டேங்காங்க.
வரோம், நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டோம். இனி தான் அவனு வருவானு. ஒரு ஆள் தானே இப்போ தான் வந்திக்குது. டேய் ஃபோனை தட்டி விட்றா.
இதை உட்காந்துட்டுனா
Hi bro, hi, how are you? Hi bro, hi, how are you? எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? எங்களோட குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைவ்ல வாரது மட்டும் போதாது, சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அப்புறம் எங்களோட இன்னொரு சேனல் இருக்குது, அதோட லிங்க்கை வந்து இந்த பின் பண்ணி வச்சுருக்கிறோம். அதையும் கிளிக் பண்ணி எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் ஒன்று தாங்க. Hi bro, hi hi. Gulab Gulab, எந்த இடம் ப்ரோ நீங்கள்? இந்தியாவா? பாருங்க, குட்டி மோசாப்பா இருக்கார். இவர் தான் எனக்கு வாங்க சொல்லுவார். அதான் நேரலைக்கு பார்த்துங்க குட்டி மோசாவை. பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வேக வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் தான் கிடக்கு பேங்க்குக்கு. பாருங்க, 20,369 சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது.
நான் அப்பதான் மாத்தினேன்.
எங்கே பார்ப்போம். யா, சூப்பர் சூப்பர் ப்ரோ. அடுத்தது இந்த லிங்க்ல பின் பண்ணியிருக்கிற லிங்க்கு வந்து எங்களோட ஃப்ரீ ஜன்னான்னு சொல்கிற ஒரு சேனல் ஒன்று திறந்து வச்சிருக்கிறோம். அந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க.
திருப்பி
அதில் முழுக்க முழுக்க வந்து பயான் நிகழ்ச்சிகள் வரும். Adil hasan, Abdul basith bukhari, கேள்வி பதில், அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து தொகுத்து தந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த முறை வெள்ளிக்கிழமை வந்தது யாரு பயான்?
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
ஏமாமா வெள்ளிக்கிழமை வந்தது யாரு பயானுக்கு?
வெள்ளிக்கிழமை வந்து அபூபக்கர் மௌலவி,
எனக்கு ஆதில் அப்துல் ஹமீது காக்கா தானே.
அங்கனாச்சி. வாங்க நண்பர்களை, வாங்க பேசலாம். வாங்க பாருங்க, குட்டி மௌலி மோதிஷா பாருங்க. ஐயா Tamil Nadu bro, super bro, super. Tamil Nadu பிடிக்கும். நாங்கள் இந்தியா, நாங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறோம் உங்களுக்கு. நாங்கள் வந்து Srilanka நார்த்.
32 கிலோமீட்டர் தள்ளி
இந்தியாவுக்கும் Srilanka வுக்கும் பார்டர் வந்து டோட்டலாக வந்து கடல் வழி 32 கிலோமீட்டரில் தான் நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்கு. வெறும் 32 கிலோமீட்டர் கடல் தான் பிரிச்சிருக்கு நம்மளை. உறவாள பிரியையில் சேர்ந்து கொள்ளுங்க. வாங்க நண்பர்களே.
ரைட் ரோட் கட்டுறாங்க.
இப்போ தம்பி 6:16 ஆயிட்டுது. அதான் சொல்லுவார், நீங்கள் பார்க்கலாம். அதானை தொடர்ந்து சேட் ஃபண்டில் இருக்கலாம்.
ஓடுங்க ஐயா, சபுக்கிரைப் சும்மா நிக்கிறீங்க. ஹாய்
திருவண்ணாமலை என்னம்மா ப்ரோதர் போட்டுருக்கீங்க? திருவண்ணாமலை முசல்மான். Wow, super bro. Tiruvannamalai முசல்மான்.
ஹலோ.
Yeah yeah yeah, super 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 super. அப்போ குலாப் குலாப்னு பேர் இருக்குதா? அதான் நாங்கள் கன்ஃபியூஸ். தம்பி வாங்க சொல்லு, ஓடிப்போ.
அல்லா
இப்போ தம்பி வாங்க சொல்லுவார் பாருங்க, லைவ்ல விடுறோம் பாருங்க. குட்டி மோஸ் அப்பா வாங்க சொல்ல போறாரு.
பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ குட்டி மோதி சாப்பா வாங்க சொல்ல போகிறாரு. நேரலையில் இணைஞ்சு கொள்ளுங்க. குட்டி மோதி சாப்பாவை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டை தந்து கொள்ளுங்க.
100 மாஷா அல்லாஹ், 3 பேரெல்லாம் வந்துட்டாங்க.
குட்டி மோதி சாப்பா வாங்க சொல்ல போகிறாரு. ஓகே, இன்னும் வாங்க. ஆடு அவர் தெரிய மாட்டேங்கிறார். கொஞ்சம் பொறுங்க, நான் இதில் காட்டுறேன். ஓகே, சரி வாங்க சொல்லுங்க.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب دعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وبعثه مقاما محمودا الذي وعدته إنك لا تخلف الميعاد.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
ஜஸாக்குமுல்லா ஹைர். இணைந்திருந்த நேரலையில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஜஸாக்குமுல்லா ஹைர். நிறைய பேர் வந்து ஆதரவினை தந்து கொண்டே இருக்கிறீங்க. 20,375 சப்ஸ்கிரைபர்களை நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வின் உதவியுடன் உங்களுடைய பங்களிப்புகளுடன் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் பின் பண்ணி வச்சிருக்கிற ஃப்ரீ ஜன்னான்னு சொல்கிற சேனலையும் வந்து நாங்கள் அடிக்கடி ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். லிங்க்கில் வந்து ஃப்ரீ ஜன்னான்னு சொல்லி நாங்கள் லிங்க் ஒன்று கொடுத்துருக்குறோம், பின் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த சேனலையும் வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதில் முழுக்க முழுக்க பயான் நிகழ்ச்சிகள் வரும். ஷோர்ட் பயான்கள், கேள்வி பதில் நிகழ்ச்சிகளை வந்து தொகுத்து தந்து கொண்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் புதிய சேனல் தான், இப்போ தான் ஆரம்பித்தது. அதுக்கும் உங்களது ஆதரவை தந்து உதவுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதிகப்படியான நண்பர்கள் வந்து இந்திய நண்பர்கள் தான் எங்களோட அதிகப்படியாக இருக்கிறீங்க. மாற்று மத நண்பர்களும் இணைந்து இருக்கிறீங்க. Isreal Palestine சம்பந்தமான நிறைய தொகுப்புகளையும் நாங்கள் இந்த Hira சேனலூடாக தந்து கொண்டிருக்கிறோம். நிறைய ஃபேக்ட் செக் பண்ணின நியூஸ்களும் வந்து நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். சமூக வழிகாட்டலுக்குரிய நிறைய பங்களிப்புகளையும் செஞ்சு வரோம். ஜும்மா நேரலைகளை தந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் விசேட பயான்கள், இஜ்திமாக்கள், தர்பியாக்கள் சம்பந்தமாகவும் நேரலையும் தருகிறோம். அப்புறமா வீடியோ பதிவையும் தந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் ஜனாசா நல்லடக்கத்தின் போதான பிரத்யேக பயான்களையும் வந்து நேரலையும் பண்ணுகிறோம். அதையும் வந்து மறுபடியும் அப்லோட் செய்தும் உங்களுக்கு பார்வையிடவும் தந்து கொண்டிருக்கிறோம். இந்த பணியை தொடர்றதுக்கு உங்களுடைய ஆதரவும் நிச்சயமாக தேவைப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக இணைந்து கொண்டு எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவினை தருவதன் மூலமாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இந்த பயணத்தில் எங்களோட நீங்களும் இணைஞ்சு கொள்ளுங்க. நலவை கருதி யார் என்ன செயலை செஞ்சாலுமே நிச்சயமாக அதுக்கான கூலி அல்லாஹ் தருவான். இணைஞ்சு கொள்ளுங்க. இங்கே பாருங்க, கிட்ஸ் எல்லாம் வந்து நிற்கிறாங்க. ஆட்கள் ஒவ்வொருத்தனும் ஆளை விழுங்குற மாதிரி இருக்கான் பாருங்க.
இந்த வயசுல எப்படி பைக் ஓடுறார் அந்த அப்பா சார்.
இங்கே கிளம்புறாரு முன்னாடி அவர் கிளம்புறாரு. கஜி தம்பியை பார்க்குறதா இல்லை பாருங்க. குட்டி மோசா பார்த்தீங்களா? குட்டி மோசா குனிகிறாரு, நெட்ட மோசா நலிகிறாரு, வட்ட மோசா குனிகிறாரு, குட்டி மோசா குனிகிறாரு, நெட்ட மோசா நலிகிறாரு. அவ்வளோ அழகா. உங்களை அல்லாஹ் அருள் புரிவான். நிச்சயமா பிரதர், நிச்சயமா உங்களோட துவாக்களும் எங்களுக்கு தேவையாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். Isreal Gaza பிரச்சனையில் இருக்கிற மக்களுக்காக வேண்டி துவா செஞ்சு கொள்ளுங்க. ஒவ்வொரு தொழுகையிலையும் சுஜூதில் அதிகப்படியாக அவங்களுக்கு அவனை பிரார்த்திக்க வச்சுக்கொள்ளுங்க. நிச்சயமாக துவா ஒன்று தான் நம்மளோட மக்களை பாதுகாக்கும்.
நண்பர்களே, உரிய நேரத்தில் தொழுகையை கடமையை நிறைவேற்றிக் கொள்ளுங்க. அதுதான் இன்னும் சிறப்பான செயல். அதுதான் எங்களோட நோக்கம். இந்த சேனலூடாக நாங்கள் வலியுறுத்தி தாரது அதுதான். அதுக்காக வேண்டித்தான் நாளொன்றுக்கும் 5 நேரமும் முடிந்த அளவு அதான் நேரலையை தாரோம். அந்த அதான் நேரலைக்கும் வந்து கொண்டு இருக்கிறோம். காரணம் என்னென்னு சொன்னால், உரிய நேரத்தில் அந்த தொழுகையை நினைவூட்டுறதுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த ஊடகமும் நமக்கு பிரயோசனம் அளிக்கிறது. இன்ஷா அல்லாஹ். நிறைய பேர் பொடுபோக்காக இருப்போம் நாம.
நான் ஓடுறேன்
அது என்ன செய்கிறது, இந்த உலகம் வந்து நம்மளை அப்படித்தான் கட்டுப்படுத்தி வச்சு கொண்டிருக்குது. இந்த உலகத்தில் இருக்கிற மோகம் வந்து நம்மளை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறதால நாம் என்ன செய்கிறோம்னு சொன்னால், நம்மளை அறியாமல் நாம் என்ன செய்கிறோம், காலையில் மோமினா இருந்தால் பின்னரம் காஃபீர் ஆயிடுறோம்.
நம்பர் சொல்லிப்பாங்க.
பின்னரம் காஃபீராக இருக்கிறவன் விடிய மோமினா இருப்பான். இப்படி தான் மாறி மாறி நடந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச அளவு நம்மள மாற்றத்தை கொண்டு வருவோம் இன்ஷா அல்லாஹ். அப்படியே நேரலையில் இணைஞ்சு பாருங்க. நெட்ட மோசா நெளிஞ்சிட்டு இருந்தாரு, இப்போ குட்ட மோசா குனிஞ்சிட்டு இருக்கிறாரு பாருங்க. இப்படி பண்ணுறோம். இன்ஷா அல்லாஹ். நேரலையில் இணைந்து கொள்ளுங்க. ஜிசாக் 20,000 சப்ஸ்கிரைபர் டார்கெட்டை வந்து நாங்கள் அச்சீவ் பண்ணிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக வந்து 50K சப்ஸ்கிரைபரை டார்கெட் பண்ணுறது தான் எங்களோட முயற்சி இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய ஆதரவுக்கு ஜிசாக்குமுல்லாஹ் ஹைர்.
வந்து வேறு வேலை இல்லை.